விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணிந்த பஞ்சாங்கத்தின் படியும் வாக்கிய பஞ்சாங்க ஒரே நாளில் குரு பயிற்சி நடைபெற இருக்கிறது குழப்பமே வேண்டாம் குரோதி வருஷம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நேர் நாள் பத் புதன்கிழமை குரு பகவான் வந்து மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு பயிற்சி ஆகிறார் அதனால் பக்கத்தில் இருக்கிற திருத்தலங்களுக்கு சென்று குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது அன்னைக்கு மிக பெரிய நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் ரிஷபத்திலே குரு வர்றதுனால தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக கன்னிராசிக்கும் ராசிக்கும் மகர ராசிக்கும் தொழில் குருவாக பயிற்சியாக உள்ளார் நிறைவான மனநிலையில் எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாக புத்தி பலன்கள் இது என்ன தசா புத்தினா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் நம்ம லைஃப்பில் இருக்குன்னா தசாபுத்தியோடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதாவது ஒரு கிரகத்தோடைய இன்ஃப்ளுயன்ஸ் படி தான் நம்மளுடைய செயல் ஏற்றம் அப்படி இருக்கும் ஒருத்தருக்கு சனி திசை நடந்ததுன்னா அவங்க கம்ப்ளீட்டாக மற்றவங்களுக்காகவே வாழ்வாங்க மற்றவங்களுக்காகவே இருப்பாங்க மற்றவங்களுக்காக உழைப்பாங்க உழைப்புக்கு பேர் போனவங்களாக இருப்பாங்க கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டே பொருள் கிட்டுவாங்க அதுதான் சனி திசையோடைய வேலை அது மாதிரி ஒவ்வொரு பிளானடோடைய இன்ஃப்ளன்ஸ் தான் உங்களோட மனித வாழ்க்கையை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது இதே வந்து புதன் திசையில் பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார் கேது திசையை பார்த்திங்கன்னா ஆன்மீகம் கலந்த ஞானத்தை கொடுப்பார் இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அந்த இன்ஃப்ளூயன்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி எல்லாத்துக்கும் என்னென்ன அடிப்படை விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னா நீங்கள் ராசி மட்டுமே வச்சுக்க தெரியக்கூடாது லக்னமும் உங்களுக்கு தெரியணும் நீங்கள் என்ன லக்னம்னு உங்கள் ஜாதகத்தை பாருங்க அடுத்தது உங்கள் நட்சத்திரத்துக்கு மொதல் தசை என்ன தசை வரும்ன்றது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் எந்தெந்த திசையெல்லாம் அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ சாஃப்ட்வேர்ஸ்லாம் நிறையா வருது அதில் போட்டு நேமு டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டிங்கன்னா உங்கள் ஃபுல் ப்ரடிக்ஷன் இப்போல்லாம் வருது ஃபுல் ரிப்போர்ட்ஸ் வருது அந்த ரிப்போர்ட்டில் உங்களுக்கு தசாபூத்தி எந்தெந்த இயரில் மாறுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இல்லை எனக்கு அதுக்கு மீறி இதை பற்றி தெரியலைங்க அப்படின்னா நீங்கள் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணலாம் உங்களோட தசாபூத்தி எப்படி என்ன புத்தி நடக்கும் மேக்சிமம் நான் உங்களுக்கு ஒரு ஏஜ் செக்டாரில் பிரிச்சிருக்கிறேன் அந்த ஏஜ் செக்டார் வைஸ் உங்களுக்கு என்ன தசா போயிட்டுருக்குன்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் மற்றபடி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள தசா இருப்பை பொறுத்து தான் பலன்கள் மாறும் இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தசா புத்திகள் எப்படி உங்களுக்கு பலன் தரும் இந்த குரு பயிற்சி எந்தெந்த இடத்தில் எந்தெந்த திசையில் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத முழு விவரமாக நான் சொல்லியிருக்கேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களோட வயதுக்கு ஏற்பட்ட உள்ள விஷயங்களையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஒவ்வொரு ஏஜ் வைஸ் நான் கொடுத்துருக்குறேன் அது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஃபுல் ப்ரடிக்ஷன் தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தசாபூத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கங்க எனக்கு நட்சத்திரம் மட்டும்தான் தெரியுதுங்க தசாபூத்தி இல்லைன்னா உங்கள் ஏஜுக்கு இந்த தசாபூத்தி தான் வரும்னு ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனில் சொல்லுவேன் இல்லை எனக்கு ஃபுல்லாக கரெக்டாக அக்யுரேட் ப்ரடிக்ஷன் வேணும்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் அது முழுக்க உங்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து கட்டணக்கு கட்டணத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயங்களாக உங்களுக்கு முழுக்க நாங்கள் சொல்லிடுவோம் அது உங்களுக்கு ப்ரீ பிளானுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ ஒருத்தருக்கு வந்து கண்டங்கள் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கான வழிபாடு அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யும் போது நல்ல பலன்கள் ஏற்படும் தான் நிதர்சன உண்மை அதனால் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரம் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கௌனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனல் ஆன் பண்ணிக்கோங்க என்னோட தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்சது அடுத்து உங்களுக்கு நன்மை செய்யுங்க மக நட்சத்திரம் மனசாட்சி அப்படின்னாலே நட்சத்திரத்தை சொல்லலாம் மனநிலை விஷயத்தில் அவங்க ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஒரு சைக்கோட்ரிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் சைக்காலஜி இப்படி மற்றவங்களுடைய விஷயங்களை பற்றி யோசிப்பாங்க தான் இருக்கிற இடத்துல ரொம்ப பிடிவாதமாக கொஞ்சம் ஒரு நேரத்துக்கு நிற்பாங்க இது மக நட்சத்திரத்தோட இயல்பு இவங்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா பேங்கிங் செக்டார் அதிகார பதவி அப்படிங்கிற போகிற கமாண்டிங் செக்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த நட்சத்திரத்தில் திரு செல்வி ஜெயலலிதாம்மா பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு தான் ஏன்னா இதோட கேதுவுடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் ஏழு வருடம் என்னோடய கால்குலேஷனுக்கு ஒரு ஐந்து வருடங்கள் எடுத்துக்கிறேன் சுக்கர திசை அடுத்த வருது சுக்கர திசை இருபது வருஷம் ஏன் என்னோடய கால்குலேஷனுக்கு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டேன்னா உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோன்னு நீங்கள் பார்த்துக்குவோம் ஒருத்தவங்களுக்கு நாலு வயசு இருக்கும் ஒருத்தவங்களுக்கு மூணு வருஷம் இருக்கும் இந்த தசா இருப்பு எப்படி பார்க்கணுன்னா கட்டத்துக்கு கீழே இருக்கிற தசா இருப்பை பாருங்கள் கேது திசையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த தசா காலங்கள் அஹ் பிறக்கும் போதே இவங்க எப்படின்னா ஒரு பிடிவாதக்காரங்களாகவே இருந்தா கூட தாய் வழி விஷயங்கள்ல கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும் இல்ல உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வரும் மத்தபடி கேது திசையில பெருசா ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படாது அடுத்தது சுக்கர திசை இது வந்து சிம்ம ராசிக்கு சுக்கர திசை ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில ஒரு சில பேர்த்துக்கு யோகமாக அவயோகமாக உங்கள் ஜாதகத்தை கணிச்சா தெரிஞ்சிடும் ஆனால் பொதுவாகவே இந்த சுக்கர திசையில் படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் பர்ஃபார்மிங் பண்ணுறதை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப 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 தீவிரமாக இருப்பாங்க இந்த திசை வந்து உங்களுக்கு எப்படின்னா அழகு போ அழகு நளினம் நடனம் அதுலெலாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க கலைத்துறையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் இந்த மாதிரி நேரங்களில் கண்டக சனி இருக்கும்போது மாற்று பாலினத்தினரோடு ஈர்ப்பு ஏற்பட்டு ஒரு சில தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் அவமானங்களும் அப்படிங்கிறது தேடி வரக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படிங்கும் போது அதை கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து அதில் விடுவிச்சு வெளியில் வரலாம் இருபத்தஞ்சி வயசுக்குள்ள உங்களுக்கு சொல்கிறேன் சில பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் நிறைய வெளியிடத்துலேருந்து நல்ல பேச்சு போட்டியோ கட்டுரை போட்டியோ நடனத்திலேயோ ஒரு ஹைக்கான பிறகு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் இதனால சில படிப்பு விஷயத்தில் சில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடியது அதனால அதை தவிர்த்து வர்றது பேலன்ஸ் பண்ணுறத நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இன்னொரு பெரிய விஷயம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய யோகமும் இருக்கும் சில பேருக்கு காதல் கல்யாணம் கூடும் ஒரு சில பேர்த்துக்கு உங்களை பிடிக்கிற ஃபேன்ஸ் அதிகமாகிடுவாங்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த சுக்கரன் வந்து உங்களுக்கு நிறைய சுகபோக வாழ்க்கை லக்ஷூரியஸ் எல்லாமே கொடுப்பாங்க ஒரு சின்ன வயசுலே ஒரு லக்ஷூரியஸை அனுபவிக்கக்கூடிய ஆளுங்கன்னு கேட்டிங்கன்னா அது சிம்மராசி மகாநட்சத்திரம்தான் பொதுவாகவே அது நடக்கும் அடுத்தது சூரிய திசை இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் பொதுவாகவே பத்தாம் இடத்துல வருகின்ற இது வந்து உத்தியோகத்தை கெடுக்குமா பதவியை பறிக்குமான்ற ஒரு பயம் இருக்குது பதவியெல்லாம் பறிக்காது நூறு பர்சண்ட்டு வேலைகளை நீங்கள் மாற்றம் அடையணும் ஒரு இடத்துலேருந்து இடம் மாற்றம் அடையக்கூடிய விஷயங்கள் அமையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் பதவி வந்து உயர்வு கொடுத்தா அந்த இடத்துல வாய்ப்பாங்க அடுத்த இடத்துக்கு போவாங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் போவாங்க நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அது வேலையே சரியாக இருக்கும் அதுதான் இப்போ நடக்கும் நிறைய ப்ரெஷர் கொடுப்பாங்க நிறைய ஒர்க் ப்ரெஷர் கொடுப்பாங்க இதனால் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் உங்களை பார்த்துக்கணும் அதுதான் வந்து இந்த குருவுடைய வேலை பத்தாம் இடத்துல ஏன் பதவி போகும்னா அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் ஒரு சில பேர் அதை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான் அப்படிங்கிறது தான் விஷயம் உயர் பதவி கிடைக்கும் அதே மாதிரி உங்களுடைய விஷயம் குரு என்ன பண்ணுவார்னா வேலை செய்ய மாட்டார் வேலை வாங்குவார் வேலை சொல்லி கொடுப்பாரு இவ்வளோதான் இந்த சொல்லி கொடுக்குற இடத்துக்கு நீங்கள் போவீங்க சரிங்களா அதுதான் நடக்கும் அதே மாதிரி எந்த இடத்துல பார்க்குற தன குடும்ப வாக்குஸ்தானத்தையே பார்க்குறாரு அப்படிங்கும் போது காசுக்கு ப்ராப்ளம் இல்லை குடும்பத்தில் பிரச்சனைங்கிறது கம்மியாகும் நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் பேசி பிரச்சனை ஆனது எல்லாமே இப்போ ஆமாம் ம அந்த பையன் அன்னைக்கு கரெக்டாக தான் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் எல்லாத்துக்குமே வந்துடும் பெண்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராசஸ் கண்டிப்பாக இருக்கும் பெண்களுக்கே அந்த வாக்கு வந்து சரியில்லாமல் போய் குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் வந்து இன்னைக்கு அது நியாயமான விஷயம்தான் அப்படின்னு அவங்கள அக்ரி பண்ணிப்பாங்க அது நடக்கும் அடுத்தது சூரிய திசை இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் இந்த சூரிய திசை உங்களுக்கான உயர்வுக்கான முன்னேற்றத்துக்கான அடிக்கோள் அதாவது விதையை இப்போதான் போடுறாங்க அந்த விதையை இப்போதான் போடுவாங்க அது மரமாக ஒரு நாள் வளரும் அதுக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உங்களுக்கு இப்போ கொடுத்துரும் பொதுவாக சூரிய திசை ராசி அதிபதியாக இருந்த ராசியா இருக்கும்போது ராசியாதிபதி தசை லக்னமா இருந்தால் லக்னாதிபதி தசை ரொம்ப முன்னேற்றத்தை அடைக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை ஆனால் இதில் என்ன மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டக சனி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அது வந்து இருக்குது ஆனால் இது எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி அப்படிங்கிறதுனால தந்தை உறவில் ஒரு சில சுணக்கங்கள் இருக்கும் இல்லை தந்தையே இல்லாத நிலை வரும் தந்தை வந்து பாதிப்புக்குள்ளாக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும் அது மாதிரி லக்னகாரங்களாக இருந்தாங்க அப்படின்னா லக்னக்காரங்கள் லக்னக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த பார்வை சனி பார்வைன்றது இப்போ வந்து ஒரு சில மன உளைச்சலாக கொடுத்துட்ருக்கோம் அதெல்லாம் இப்போ சரியாகும் ஆனாலும் இந்த சூரிய திசை சனிக்கு ஆகாத திசை பட் குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை நல்லா ஸ்மூத்தாக போ உங்களுக்கு தான் சில மன உளைச்சல்களும் மன போராட்டங்களையும் கொடுத்துட்ருக்கோம் அதுவும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாக கூடிய நிலமை இருக்குமா அப்படின்னா நீங்கள் தான் பேலன்ஸ் போன கற்றுக்கணும் மாதிரி நாலாம் இடத்தை பார்வையும் பார்க்கறதுனால சொத்து சுக பிரச்சனையெல்லாம் வந்திருக்கும் வண்டி வாகனத்தில் பிரச்சனை வந்திருக்கும் அதெல்லாம் இப்போ பத்தாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையெல்லாம் நாலாம் இடத்தை பார்க்குறதுனால அந்த பிரச்சனையும் இப்போது உங்களுக்கு விட்டுட்டு போயிடும் அதனால் இந்த காலகட்டத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பிரச்சனை இல்லை இப்போ இதுவரைக்கும் பேச்சே கேட்காதவங்களாம் இப்போ பேச்சு கேட்பாங்க உங்கள் அட்வைஸை கேட்பாங்க அதே மாதிரி வீடே கட்ட முடியலங்க அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ வீடு புது வீடு பாட்டி கிரவபேஷம் பண்ணுவீங்க அதே மாதிரி வழி சொத்துக்கள் தாய் வழியில் நல்லது நடக்கக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறதுலாம் இருக்கும் புது வீடு மட்டும் இல்லை மனை வாங்குறவங்களுக்கும் சில பேர் மனை வாங்குவீங்க நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்கும் அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இது அதே மாதிரி நோய் எதிரி கடன் ஏதாவது ஒன்று கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக கொடுத்துட்டு இருந்ததெல்லாமே இப்போ அந்த இடத்த உங்களுக்கு உங்களை மேலே பொறாமல் போடுறதுக்கு போட்டி போடுறதுக்குலாம் ஆள் இப்போ நிறையா பேர் வந்துடுவாங்க அது வளர்க்கும் கொஞ்சம் ஆனால் அதுக்கெலாம் பயப்பட தேவையில்ல அதனால பாதிப்புகள் எதுவுமே பெருசாக இருக்காது இந்த கா இந்த திசையில் அடுத்தது சந்திர திசை இந்த சந்திர தசை பொதுவாகவே பார்த்திங்கன்னா பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த சந்திரன் வந்து பெண்கள் வழியில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும் அதே அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலுமே ஆனா இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் ஏற்படும் என்னென்ன நன்மை ஏற்படும் இந்த சந்திர திசையில் அப்படின்னா இது பெண்களால் ஒரு வருமானம் பெண்களால் ஒரு சில நன்மைகள் அப்படிங்கிறது அதிக அளவுல ஏற்படக்கூடிய பிராப்தம் உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உண்டு சந்திர திசை மிகப்பெரிய அளவுல உங்களை கொண்டு போகும் ஆனால் கண்டக சனி இருக்கிறது ஒரு பாதிப்புனாலும் உங்களுடைய நோய் ஏதாவது நோய்வாய்பட்டிருந்தீங்கன்னா அந்த நோய்வாய் சரியாகும் எதிரிகள் காணாமல் போவார்கள் கடன் அப்படிங்கிறது நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சந்திர திசையில் முழுக்க நன்மைகள் நடக்கணும் ஆனால் அந்த சந்திர திசை கண்டக சனிக்கு ஆகாத திசை தான் இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சண்டாவது கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும் அடுத்தது செவ்வாய் தசை நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் நாலுக்கும் ஒம்போதுக்கும் அதிபதி தசை இந்த நாளுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் அந்த அதிபதி தசை போது செவ்வாய் தசை பொதுவாகவே கண்ட சனிலே அஷ்டம சனிலையோ இருந்தால் ஒரு சில உடல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை வண்டி விபத்துகள் அப்படிங்கிறதெல்லாம் வரும் அப்படிங்கிறது ஒரு ஒரு சாதாரண விஷயம் ஆனால் இந்த இதுவும் வண்டி வாகனத்தையும் உங்களுக்கு மாரகத்தையே கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பார்க்குறதுனால அது பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் தப்பிப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த நான் இந்த காலகட்டத்தில் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை நீங்கள் உண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும் சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் டெஃபினட்டாக கொடுக்குது ஒரு தடைக்கு பிறகே கிடைக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர் விஷயத்தில் இல்லாட்டி சகோதர சகோதரி விஷயத்தில் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்படுகிறது அடுத்தது ராகு திசை நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தாறு வயசு வரைக்கும் இந்த ராகு திசை யாருக்கு அவயோகமாக இருக்கா உங்களுக்கு அந்த திசை அப்படிங்கிறது உங்கள் ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிடும் ராகு திசை பொதுவாகவே ஒரு அசுப கிரக திசை இது கண்டக சனியாக இல்லை இது சனியா வரும்போது இந்த திசை வந்து உங்களுக்கு மாரகத்து தான் கொடுக்கும் ஒரு பிரச்சனையை தான் கொடுக்கும் அதிகமாக அவமானம் பம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க பத்தாம் இடத்துல பதவி போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக கொடுத்துரும் ஏன்னா டென்ஷன் ப்ரெஷர் எந்த பக்கமும் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஷரோட ஹைக்கு போய்ட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க அடுத்தது வேலை வேணான்னு ராஜினாமா பண்ணிடுவீங்க அந்த மாதிரி வேலையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு பிரச்சனையை வந்து அதிகப்படுத்திக்காதீங்க இந்த காலகட்டத்தில் கம் போட்டு ஒட்டுற மாதிரி ஒட்டிட்டு அமைதியாக இருங்க பொறுமையாக போங்க இந்த காலகட்டத்தில் நல்லதே நடக்கும் இந்த ராக திசையில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் சமாளித்து வர்றதுக்கு குருவோடைய பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு பிராப்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது குரு திசை அறுபத்தாறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு நூறு பர்சன்ட் குரு பார்வை கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் எல்லாம் குரு திசையில் கண்டிப்பாக நடக்கும் இந்த குரு திசை பத்தாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு காசு பண பிரச்சனை ஒன்றும் இல்லை பொருளாதாரத்தில் ரொம்ப சூப்பரான முன்னேற்றம் இருக்கும் ஃபஸ்ட்டு அப்படியே மணி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே வரும் அது ஒன்று அதுக்கப்புறம் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எதாவது இருந்தனா நிவர்த்தியாகவும் உங்கள் உறவினர்கள் வழியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகவும் சொந்த பந்த பிரச்சனை எல்லாம் இப்போ சரியாகும் அதைக்குரிய பிராப்தம் இப்போ வருது அதே மாதிரி உங்களை வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துரும் கிரக பிரவேசம் பண்ணிடுவீங்க சில பேர் கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க சில பேர் பள்ளிக்கூடங்களை கட்டுவீங்க சில பேர் காலேஜு கட்டுவீங்க இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல ஒரு விஷயங்களை பண்ணுவீங்க ஆன்மீக விஷயத்தில் சில பேர் கோயில் கட்டுறதுக்கு கூட இப்போ அடித்தளம் தரும் அப்படிப்பட்ட குரு திசை உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திசையாக இருக்கும் நூறு பர்சன்ட்டு வந்து நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதெல்லாம் காணாமல் போயிடும் இந்த காலகட்டத்தில் நோய் என்னதுன்னா நோய் பாதிப்பும் இருக்காது கடனுடைய பாதிப்பும் இருக்காது எதிரிகளோட பாதிப்பு இது எல்லாமே உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதுனால எல்லாம் குறைஞ்சி நன்மை அதிக அளவில் பயக்கக்கூடிய ஒரு திசை அப்படின்னு சொன்னால் அது குரு திசை அடுத்தது சனி திசை எண்பத்தி ரெண்டு வயசுல இருந்து ஒரு வயசு வரைக்கும் ஒரு தொண்ணூத்தி வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசிக்கோ சிம்ம லக்னத்துக்கோ ஆறுக்கும் ஏழுக்கும் உடையவர் அப்படிங்கிறது சனியே சொல்லலாம் இவர் வந்து நோய் எதிரி கடன் மற்றும் அஹ் மாற்று சிறு பிரச்சனைகள் அவமானம் வம்பு வழக்கு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய திசை சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கும் ஒரு ஆகாத திசைன்னா சனி திசையை சொல்லலாம் இங்கே சனி உச்சம் பெற்றாலும் பிரச்சனை தான் சனி வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறது பார்த்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட்டு கண்டிப்பாக இந்த சனி திசை உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது குரு பார்வை பட்டிருக்கிறதுனால இந்த ஒரு வருட காலங்கள் சனி திசைக்கு வந்து பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது எந்த நோயாக இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள்ளே வச்சுப்பீங்க எதிரி கடன் எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும் கண்ட்ரோலில் தான் இருக்கும் ஆனால் என்ன கொடுக்கும் கொடுக்காம இருக்காது சனி திசை ஒரு ஆவாத திசை அவயோக திசை சிவராசிக்கு சும்மலக்னத்துக்கு அப்படிங்கும் போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் பிள்ளைங்க படிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு கடன் வகையில் பிரச்சனைகள் மாற்றுப்பாளனை ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இருக்குது சனி திசையில உங்களுடைய குழந்தைங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உபாதைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அதில் சில காண்ட்ரவர்சிலாம் போயிட்டுருக்கும் இந்த சிம்ம சிம்மராசிக்காரங்க மகாநட்சத்திர சரசிம்மரை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும் அதே மாதிரி இந்த சனி திசையில் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது தானங்கள் கொடுங்க அன்னதானம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுங்க அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களோட வீட்டில் உங்களுடைய குழந்தைங்களுக்கு வழி நடத்துறதுக்கு நல்லதே சொல்லுங்கள் தர்ம காரியங்கள் பண்ணுங்கள் ரொம்ப நல்லது கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ண சொல்லுங்கள் அது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு சிம்ம ராசியாக இருக்கிறதால அந்த சனி திசை கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் கண்டிப்பாக ஆனால் இறை வழிபாடு உங்களை கண்டிப்பாக மேல்நிலைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் மனதார சரணடைங்க மெடிடேஷன் பண்ணுங்கள் கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களுக்கு துணை புரிவார் அப்படின்னு சொல்லி இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகாஸ்வரன் அணை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்